வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில யாழ்ப்பாணம் திண்ணவேலி சந்திக்கு அருகாமையில விற்பனைக்காக வந்திருக்கிற ஒன்றரை பரப்பு காணி ஒன்றை பார்க்க போறோம். உங்கள் ஒவ்வொருவருடைய ஆதரவு தான் இதே மாதிரியான காணொலியில் உருவாக்குறதுக்கு எங்களுக்கு பெரிய உதவியாக அமையும். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். முதல்ல இந்த காணியோட அமைவிடத்தை பற்றி பார்த்தோம் என்றால், இந்த காணி சரியா எங்க அமைஞ்சிருக்குது என்றால் திண்ணைவேலி சந்தியிலிருந்து சரியாக ஐநூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. சம்பத் பேங்க் லங்கா பெட்ரோல் செட்ல இருந்து கிட்டத்தட்ட நானூறு மீட்டர் தூரத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. ஒரு யாழ்ப்பாணத்தோட மிக முக்கியமான ஒரு மைய பகுதியில இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தால் எங்களுக்கு திண்ணவேலி சந்தி நான் ஏற்கனவே சொன்னது போல ஐநூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குது. யாழ்ப்பாணம் யூனிவர்சிட்டி கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குது. கல்வியங்காடு சந்தை, நல்லூர் முருகன் கோயில் எல்லாம் கிட்டத்தட்ட இரண்டுல இருந்து இரண்டரை கிலோமீட்டர் தூரத்துக்குள்ள அமைஞ்சிருக்கு. ஒரு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு மைய பகுதியில இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இது பலாலி ரோட்ல இருந்து சரியாக ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. இப்ப நாங்கள் இந்த காணியோட அமைவிடம் தொடர்பாக முழுமையான தகவலை பார்த்துட்டோம். இப்ப இந்த காணியோட சிறப்பம்சங்கள் என்னன்னு பார்க்கலாம். இந்த காணி நான் ஏற்கனவே சொன்னதை போல ஒன்றரை பரப்புகளை கொண்ட காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. மூன்று பக்கமும் சுற்றுமதிலை கொண்ட காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. முன்பக்கம் மட்டும் தகர வேலியாக அமைஞ்சிருக்குது. இதுதான் இந்த காணிக்கு வாரதுக்கான பாதை. இதுதான் பெரிய வாகனங்கள் வரக்கூடிய அளவு நல்ல ஒரு அகலமான தார் வீதியாக இந்த பாதை வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியோட வரைபடத்தையும் நான் உங்களுக்கு இணைச்சு விடுறேன். நல்ல ஒரு நீள் சதுரமான ஒரு காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியோட முன்பக்க மூலையில ஒரு குழாய் கிணறும் அமைஞ்சிருக்குது. நான் ஏற்கனவே சொன்னதை போல மூன்று பக்கமும் சுற்றுமதிலை கொண்ட காணியாக அமைஞ்சிருக்குது. ஒரு வடக்கு வாசல் வீடு கட்டுவதற்கு ஏற்ற நல்ல ஒரு மனை அமைவுள்ள ஒரு காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. யாழ்ப்பாணத்தோட எல்லா முக்கியமான இடங்களுக்கும் ஒரு மைய பகுதியில் ஒரு வீடொன்றை கட்டணும் என்று விரும்புகிற ஆட்களுக்கு இது ஒரு ஏற்ற அமைவிடமாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது.
இப்ப நாங்கள் இந்த காணியோட விலை விவரம் என்னென்று பார்ப்போம். நான் ஏற்கனவே சொன்னதை போல இது ஒன்றரை பரப்புகளை கொண்ட காணியாக அமைஞ்சிருக்குது. மொத்தமாக மூன்று கோடி ரூபாய் சொல்லினோம் இந்த காணியோட உரிமையாளர். விலை விவரங்களை வந்து நேரடியாக நீங்கள் காணியை பார்த்ததற்கு பின்னதாக உரிமையாளரோட நேரடியாக பேசி விலை விவரங்களை வந்து நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளலாம். நல்லது, இந்த காணி சம்பந்தமான முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைக்கிறதன் மூலம் மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில எங்கே என்றாலும் இதே மாதிரியான காணிகள் அல்லது வீடுகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டை நீங்கள் அழுத்தி வைப்பதனூடாக தொடர்ச்சியாக நாங்கள் போடுற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடுகள் காணிகளை நீங்கள் பார்க்கணும் என்றால் எங்களுடைய யூடியூப் தளமான Northern Properties யூடியூப் தளத்துல பிளேலிஸ்டுக்கு போனீங்கன்றால் உங்களுக்கு தேவையான காணிகளை நாங்கள் தனித்தனியாக வகைப்படுத்தி வச்சிருக்கிறோம். அதுல போய் உங்களுக்கு தேவையான காணிகள் அல்லது வீடுகளை நீங்கள் பார்வையிட்டுக் கொள்ளலாம். அல்லது எங்களுடைய இணையதளமான என் ப்ராப்பர்ட்டிஸ் டாட் எல்கே என்கிற எங்களுடைய இணையதளத்துக்கு செல்வதனூடாகவும் உங்களுக்கு தேவையான சொத்துக்களை நீங்கள் தேடி கண்டறிஞ்சு கொள்ளலாம். நல்லது, இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொளியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.